நம்ம அண்ணன் கடை வந்து கோபால் அண்ணன் கடை, தமிழ் கடைங்க. Full and full A to Z தமிழ்லேயே பேசுவார். இப்போ கூட நீங்க சும்மா ஒரு ரிங்கு விட்டு பாருங்க, நீங்க வேணும்னா அவர் தமிழ் பேசுறாரா இல்லையான்னு பாருங்க. தமிழ்ல பேசணும் அப்படின்னு சொல்லுங்க, அப்புறமேல் கூட நீங்க வாங்குறதை யோசிக்கலாம்.
இது 650 ரூபாய்ண்ணா.
வெறும் 650 ரூபா தான்.
650 ரூபாய். இந்த பாருங்க
இவ்வளவு டிசைன்ஸ் ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. இது 650 ரூபா தானா?
சார், இது ஆஃபர் ஐட்டம். உங்க சேனல்ல கேட்டீங்களா? உங்க சேனல் எல்லாமே ஆஃபர் ஐட்டம் தான் காட்டுறேன் நான்.
ஆமா.
சிஓடி கூட இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ஆ. இந்த மாதிரி கலெக்ஷன். ம். ஓ, சிஓடி இருக்கு.
கேஷ் ஆன் டெலிவரின்னு எப்படின்னு வேல்வேட்ல 1100, 1200, 1400, 1500, 1600 இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் 15,000 வரைக்கும் இருக்கு. 15,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் இருக்கு நம்மளுக்கு. எல்லாம் 1200, 1500, 2000, 3000, 4000 என்ன மாதிரி வேணுமா?
ம்.
சிங்கிள் சிங்கிள் கூட வேணுமா தரேன் நான். இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு பாருங்க.
பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இப்போ இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கிறீங்க.
சூப்பர் சூப்பர் கலர் தமிழ்நாடுல.
நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு ஓகே, ஆன்லைன்ல எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
சார் வீடியோ கால் வேணுமா? வீடியோ கால் பண்ணுங்க.
ஆ, ஆமா,
டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குல்ல, டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுல வீடியோ கால் பண்ணி எது கலர் வேணுமா சாய்ஸ் பண்ணுங்க.
ஸ்டோன் கூட இருக்கு.
பார்டர்ல ஸ்டோன். அப்புறம் துப்பட்டா கூட பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, ஃபுல் சைஸ்.
ஃபுல்லா 2 மீட்டருக்கு மேல ஃபுல். Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா சூரத் டெக்ஸ்டைல் சிட்டில தான் இருக்கோம். ஆமாங்க, என்னடா அது நீ லெனகா பொண்ணுங்க எடுத்து போடுறீங்க, எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து 4 எடுக்கணும் 10 எடுக்கணும் அப்படிங்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பார்ட்டி வேற பண்டிகைக்கு இது மாதிரி வந்து ஒண்ணு வேணும்னாலும் தராங்க. ஆமாங்க, இப்ப எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா சிவன்யா டெக்ஸ்டைல்ஸ் தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சாரீஸ் பார்த்துருப்போம், டாப்ஸ் பார்த்துருக்கோம், குர்த்திஸ் பார்த்துருக்குறோம். இங்கேயும் பாத்தீங்கன்னா லெனகா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா வந்து மேனுஃபேக்சர் ரேட்டுக்கு ஒரு பீஸ்னாலும் தராங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ரேட்லாம் கேட்டா அசந்துருவீங்க. 2000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய லெனகா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு தராங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் 450 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குன்னு இருக்கிறாங்க. எனக்கே என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும்னு ஆவலா இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க வந்து இவங்களோட கடையை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கிளம்பி சூரத் வாங்க. சூரத் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 3-4 கிலோமீட்டர் தான் வரும். நீங்க வரப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா போதும். அண்ணனே வந்து டிராப் அவுட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நடு வழியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை அட்ரஸ் கேட்டு தடுமாறிக்கிற தேவையே இல்லைங்க. நீங்க ஸ்ட்ரெயிட்டா வரணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாலேயே நீங்க எங்க இருந்து கிளம்புனீங்கனாலும் சரி, எந்த ஊர்னாலும் சரிங்க, அதர் டிஸ்ட்ரிக்ட்னாலும் சரி, கர்நாடகா, கேரளா எல்லா லாங்குவேஜும் இங்க இருக்குங்க. தமிழ் மட்டும் இல்லைங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வியாபாரிகளுக்கான கடைன்னே சொல்லலாம். போன வீடியோ நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. இந்த வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா செம வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நம்புறோம். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். நேரடியா வர முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆன்லைன் மூலியமா பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னடா சூரத்னா தமிழ்னு பயந்துக்காதீங்க, ஹிந்தி ஹிந்தின்னு பயந்துக்காதீங்க. நம்ம அண்ணன் கடை வந்து கோபால் அண்ணன் கடை, தமிழ் கடைங்க. Full and full A to Z தமிழ்லேயே பேசுவார். இப்போ கூட நீங்க சும்மா ஒரு ரிங்கு விட்டு பாருங்க, நீங்க வேணும்னா அவர் தமிழ் பேசுறாரா இல்லையான்னு பாருங்க. தமிழ்ல பேசணும் அப்படின்னு சொல்லுங்க, அப்புறமேல் கூட நீங்க வாங்குறதை யோசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து தொடர்ந்து ஒரு மேனுஃபேக்சரா நம்ம எடுத்து போட காரணமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல இருந்து ஒரு தொழில் பண்ணணும், நல்ல ஒரு லாபகரமா தொழிலா அமைச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம சூரத்துல நம்ம தொடர்ந்து எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். செக்ஷன்லாம் இருக்கிறோம்.
சார் இப்போ இருக்குது bridal lehenga, lehenga இதுல எப்படி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல எப்படி இருக்கு தெரியும் உங்களுக்கு?
bridal ஆ. ம். ம்.
150 250 அந்த மாதிரி கேட்பவங்க.
ஆ.
அந்த மாதிரி எல்லாம் ஒர்க் ஆகாது.
ஆ. ம்.
150ல வரும். எவ்வளோ எவ்வளோ சின்ன சைஸ் எல்லாம் போடுறாங்க உங்களுக்கு.
ஆமா.
இந்த மாதிரி ஏமாத்தி வாங்குறது வேண்டாம்.
ஆ.
ரியல் என்ன இருக்குன்னு இது ரியல் இருக்கு.
ம்.
450 ரூபாயில ஸ்டார்ட் இருக்கு நம்மளுக்கிட்ட. 450.
450.
lehenga dupatta blouse எல்லாமே ஃபுல் செட் வரும்.
ஆ. இப்போ நம்ம சேனல்ல போடுறதும் 450 தான் போடணுங்களா?
உங்க சேனல்ல மட்டும் தான் ஆஃபர் இருக்கு. அது மாத்திரம் கேட்கணுங்க.
ஆ. ம்.
ஸ்கிரீன்ஷாட் அனுப்புற டைம்ல இது மட்டும் கேட்கணும். இந்த வியாபாரம் உலகம் சேனல்ல பார்த்த வீடியோ அதுக்கு மட்டும் தான் 450 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு.
ஆ. ம்.
இதுல கலர் ரேஞ்ச் கூட வேணுமா? கலர் ரேஞ்ச் கூட காட்டுறேன் உங்களுக்கு. இதுல கலர் ரேஞ்ச் கூட 4 4 கலர், 8 8 கலர், 6 6 கலர் வரும். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பண்டல் வரும் கட்டா 450ல.
பண்டில் 450ல.
450 450ல இந்த மாதிரி கட்டா வரும்.
என்ன இப்ப பண்டில் பண்டிலா தான் எடுத்தாகணுங்கிறீங்களா இதுமே?
1000 ருபீஸ் உள்ளே இருக்கிறது ரேஞ்சு. 4 பீஸ் பூரா வாங்கணும். 4 பீஸ் பூரா செட்டுன்னா 4 பீஸ் பூரா வாங்கணும்.
ஆ.
இந்த மாதிரி பேக்கிங் வரும் உங்களுக்கு செயின் பேக்ல.
ஆ. ம். ம்.
அடுத்த ரேஞ்ச் உங்களுக்கு இந்த மாதிரி 550 590 இந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாம் வரும். இதுல கூட அந்த மாதிரி கலர் கலர் ரேஞ்ச் வரும்.
ம்.
தமிழ்நாட்டுல பேசியல் போகும். இது பாருங்க, இது பனாரசி பட்டு மாதிரி.
பனாரசி பட்டு.
இதுக்கு தாவணி இது பாருங்க, ஃபுல் சைஸ் தாவணி வரும்.
ஆ.
ஃபுல் சைஸ் எப்படி இல்லை எதுவும் சிங்கிள் போட்டு இந்த மாதிரி எல்லாம் ஃபுல் சைஸ்.
ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நிறைய உங்களுக்கு சேலிங் ஆகும். இதுல கலர் ரேஞ்ச் கூட பாருங்கன்னா நல்ல நல்ல கலர் வரும்.
ம்.
கலர் சூப்பர் சூப்பர் கலர் வரும். ஒரே வாட்டி கலர் கஸ்டமர் லைக் பண்ணணும் அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு பாருங்க. Super super colour தமிழ்நாடுல.
இப்போ இவ்வளோ வெரைட்டி வச்சிருக்கிறீங்க, நேர்ல வந்து பாக்குறவங்களுக்கு ஓகே. ஆன்லைன்ல எப்படி சப்போர்ட் பண்றீங்க?
சார் வீடியோ கால் வேணுமா? வீடியோ கால் பண்ணுங்க.
ஆ.
டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குல்ல, டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு.
ஆமா.
அதுல வீடியோ கால் பண்ணி எது கலர் வேணுமா சாய்ஸ் பண்ணுங்க.
ஆ.
4 கலர் வாங்கணும். 4 பீஸ் கம்பல்சரி இருக்கு. அதுல இது 1000 உள்ளே தான் இருக்கு.
4 பீஸ் கம்பல்சரி வாங்க. ஆ. ஆ.
உங்க ஊர்ல இது 1500ல விற்கிறீங்க. வேணுமான்ற எதுவும் ஷாப்ல போய் பாத்துக்கோங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
அடுத்து இந்த மாதிரி பாருங்க, டபுள் கலர்ல கோட்டிங்ல இருக்கு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் ஃபென்சி இருக்கு. இது 650 ரூபாய்ண்ணா.
வெறும் 650 ரூபா தான்.
650 ரூபாய். இந்த பாருங்க
இவ்வளோ டிசைன்ஸ் ஆரிய ஒர்க் பண்ண மாதிரி இருக்குது. இது 650 ரூபா தானா?
சார், இது ஆஃபர் ஐட்டம். உங்க சேனல்ல கேட்டீங்களா? உங்க சேனல் எல்லாமே ஆஃபர் ஐட்டம் தான் காட்டுறேன் நான்.
ஆமா. ஆ. ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன். அப்புறம் இது பாருங்க சார், சூப்பர் ஐட்டம்.
ம்.
பெரிய பார்டர் இருக்கு, ஃபுல் பனாரசி இருக்கு, அப்புறம் பனாரசி துப்பட்டா இருக்கு.
ம்.
அதுல பாருங்க ஸ்டோன் கூட இருக்கு.
ஸ்டோன் கூட இருக்கு.
பார்டர்ல ஸ்டோன். அப்புறம் துப்பட்டா கூட பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க, ஃபுல் சைஸ்.
ஃபுல்லா 2 மீட்டருக்கு மேல ஃபுல் சைஸ் இருக்கு போலக்கு.
இந்த மாதிரி யாரும் தர மாட்டேன் உங்களுக்கு. என்ன பண்றது, இதுக்கு ஹாப் பண்ணி ரேட் கம்மி போடுறது, இந்த மாதிரி பண்ணிடுறேன்.
ஆ. ம். ம்.
இல்ல நம்மளது என்ன மாதிரி இல்ல, நம்மளது ஃபுல் சைஸ் ஃபுல் சைஸ் தான் தரேன் உங்களுக்கு.
ஆ. ஆ.
இதுல கூட கலர் வேணுமா? நிறைய கலர் இருக்கு சார். இந்த மாதிரி பாருங்க, நல்ல நல்ல மூவிங் கலர் இருக்கல, அந்த மாதிரி கலர் இருக்கு பாருங்க,
ஃபுல்லா எல்லாத்துலயுமே கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ் நிறைய வச்சிருக்கிறீங்க.
நிறைய இருக்கு டோட்டல்.
ஆ. ஆ.
இது ஓன்லி சாம்பிள் டிபார்ட்மெண்ட் சார்.
ஆ. ஆ.
இது பாருங்க, கலர் ரேஞ்ச் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலர் இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் கலர் கண்டிப்பா 1500 ரூபாய், 1800 ரூபாய்க்கு சேல் பண்ணுங்க. சேல் ஆகும்.
ம் ம்.
சேல் ஆகல நான் திருப்பி வாங்குறேன், உங்ககிட்ட எவ்வளவு கேரண்டி இருக்கு.
சேல் ஆகும். ஆ ஆ ஆ.
இந்த மாதிரி எல்லாம் குவாலிட்டி. இது பார்சல் பார்சல்ல போய் பாருங்க. இது எங்க ரெடி பண்ணிட்டே பார்சல் ஆல்ரெடி கஸ்டமருக்கே பண்ணி ஆயிடுச்சு.
ஓ, இதெல்லாம் கஸ்டமர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆ.
எடுத்தாச்சு, புக்கிங் இருக்கு.
ம் ம் ம்.
அப்புறம் அடுத்து பாருங்க, இது வேல்வேட்ல.
வெல்வெட்ல.
வேல்வேட்ல 1100, 1200, 1400, 1500, 1600 இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் 15,000 வரைக்கும் இருக்கு. 15,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் இருக்கு நம்மளுக்கு.
ஆ ஆ.
Lot of collection. இதுல maroon colour, red colour, blue colour, green colour அந்த மாதிரி கலர் தான் வரும் வெல்வெட்ல. ஃபேஷியல் துப்பட்டா கூட ஒர்க் வரும்.
ஃபுல்லா பாருங்க கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. ஆ
அதுல வெல்வெட்ல துப்பட்டா ஒர்க், பிளவுஸ் ஒர்க். இது பாருங்க, party wear collection, Bollywood concept.
ஆ. ம்.
பிக்சர்ல சீரியல்ல இந்த மாதிரி தானே போடுறது.
ஆ ஆ.
இந்த மாதிரி கலெக்ஷன் இதெல்லாம். இதெல்லாம் 1200, 1300, 1400 இந்த மாதிரி ஸ்டார்டிங் ரேஞ்சு வரும். அப்புறம் can can கூட பாருங்க, சூப்பர் can can கூட வரும். அதுல மூணு மூணு can can இருக்கு பாருங்க.
ஓ, இதுலயும். ஓ, எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு வரும், நம்மளதுல மூணே இருக்குங்கிறீங்க. ஆ ஆ ஆ.
இது குவாலிட்டி வைஸ் ஐட்டம். ஃபேப்ரிக்ஸ் கூட சூப்பர் இருக்கு, டிசைன் கூட சூப்பர் இருக்கு, டிசைனர் பீஸ் இருக்குது.
ம் ம்.
இந்த மாதிரி ஐட்டம் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு டபுள் மார்ஜின் வரும்.
டபுள் மார்ஜின் வரும்.
அப்புறம் இது பாருங்க, Bollywood concept, super designer piece.
Bollywood concept. ஆ.
இதெல்லாம் கேர்ள்ஸ் நிறைய லைக் பண்றது இந்த மாதிரி.
ம் ம். அழகா ஒரு ரோஸ் வச்ச மாதிரி அப்படியே லேயர் பாருங்க அப்படியே.
அப்புறம் ஃப்ரில் கூட பாருங்கண்ணா, ஃப்ரில் கூட பூரா ஃப்ரில் வரும் பாருங்க, எவ்வளவு ஃபுல் சைஸ் வரும்.
ஆ ஆ ஆ. ஃபுல் சைஸுமே வருது.
ஆமா, இந்த மாதிரி கலெக்ஷன் லாட் ஆஃப் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ஆ. ம் ம்.
அப்போ டெய்லி மாத்தினே இருக்கும். இதுல கூட சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு சார்.
ஆ ஆ.
ஃபேன்சி ஃபேன்சி கலர் இது பாருங்க, இதுல கலர் சூப்பர் கலர் இருக்கு சார்.
ஓ, இது கட்டே அப்படியே கலர் எல்லாம் மிக்சிங் பண்ணி தான் வச்சிருக்கிறீங்க. ஆ ஆ
லேட்டஸ்ட் கலர், லேட்டஸ்ட் டிசைன், பூரா சீக்வன்ஸ் இருக்கு சார், பூரா சீக்வன்ஸ்.
ஆ.
1500 ரூபாய் கம்மி உங்க இருக்கிட்ட இல்ல, நம்மள்கிட்ட 1000 ருபீஸ் உள்ளே, 1000 ருபீஸ் உள்ளே.
ம். 1000 ருபீஸுக்கு உள்ளதான். ஆ.
அது 600 இருக்கே, 650 இருக்கே, 700 இருக்கே. அது ஃபோன் பண்ணுங்க இல்ல வீடியோ கால் பண்ணுங்க, அப்ப நான் ரியல் ரேட் சொல்றேன்.
இப்போ இது ஒரு 700 ரூபாய்க்கு வாங்கினா அசால்ட்டா 2000 ரூபாய்க்கு வரைக்கும் கூட விற்கலாம் பழக்குங்களா?
ஆராமாங்க சார், 100%.
ஆ. ம்.
இன்னொரு ஆஃபர் சொல்றேன் உங்களுக்கு.
ஆ.
இந்த லெஹங்காக்கு பர்ஃபெக்ட் ரேட் யாரு கேட்பவங்க அவருக்கு ஒரு லெஹங்கா ஃப்ரீ தரேன் நான்.
ம் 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 ம்.
பர்ஃபெக்ட் ரேட் வரணும். பர்ஃபெக்ட் ரேட் யார் கேட்பவங்க அவருக்கு ஒரு lehenga gift.
Okay okay okay.
இந்த மாதிரி.
நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் ரேட்டுக்கு பாருங்களா, இங்க பாருங்க.
ஆமா சார், இது பாருங்க சார், பூரா ஆரி கிளாஸ் ஒர்க், பூரா கிளாஸ் ஒர்க் பாருங்க, எவ்வளவு சூப்பர் இருக்கு.
ஆ. அழகா மிரர் வரைச்சு பாருங்க, ஜக தக தகன்னு மின்னுது பாருங்க அப்படியே லைட் வெளிச்சத்துல.
இந்த மாதிரி உங்க தமிழ்நாட்டுல ஃபுல் தமால் ஆயிடும் சார்.
ஆ
நம்மள்கிட்ட வாங்கி சேல் பண்ணுங்க, உங்களுக்கு டபுள் மார்ஜின் வரும், டபுள் டபுள்.
ஆ
நான் அது கேரண்டி நான் இருக்கேன்.
ஆ ஆ. ம்.
ஏன்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டுல சரக்கு எப்படி போகும், எவ்வளவு போகும் நம்மளுக்கு தெரியாது.
ஆ ஆ.
நிறைய கலெக்ஷன் இருக்கு, நிறைய லாட் ஆஃப் கலெக்ஷன் இருக்கு, டிசைன் இதுல நிறைய இருக்கு.
ம் ம்
இது ஓன்லி ஒரு சாம்பிள் மட்டும் தான் காட்டுறது நான் உங்களுக்கு.
ம்.
இது பாருங்க, பூராவே சீக்வன்ஸ் ஒர்க்,
பூராவே சீக்வன்ஸ் ஒர்க்கு. ஆ.
பூரா பாருங்க, சூப்பர்.
ம்
இது கூட 1000 உள்ளதான் இருக்கு. இந்த மாதிரி நான் சொல்றேன் இல்லைங்க, 450, 500, 550, 600, 650, 700, 800, 10 ரூபாய் 20 ரூபாய் டிஃப்ரெண்ட்டுக்கு ரேட் மாறி மாறி வரும். உங்களுக்கு 15,000 ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் நம்மள்கிட்ட இருக்கு.
ஃபுல்லா இருக்கு.
நான் டோட்டல் காட்ட முடியாது, எனக்கு எவ்வளவு சாம்பிள் காட்டலாமா பாருங்க சார்.
ம்.
ஃபுல் ஃப்ரில், ஃபுல் பெருசு,
ஃபுல் ஃப்ரில் பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. இதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா?
கலர்ஸ் எல்லாத்துலயும் 4 4 கலர், 6 6 கலர் எல்லாத்துலயும் இருக்கும்.
எல்லா வெரைட்டிலையும் பாத்தீங்கன்னா கலர் சார்ட் நிறைய இருக்குங்க. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு காமிக்கிற கலர் பிடிக்கலன்னா இதுல உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர்ல நீங்க கேட்கலாம்.
பாருங்க சார், எவ்வளவு டிமாண்டட் ஐட்டம் இருக்கு.
இதுல இப்போ ஆ ஆ ம் ம் ம்
ஸ்டோன் கூட இருக்கு, அதுல ஹேண்ட் ஒர்க் கூட இருக்கு, அப்புறம் ஆரி ஒர்க் கூட இருக்கு, ஜரி ஒர்க் கூட இருக்கு, சில்வர் இருக்கு.
ம்.
இதுல கூட can can பாருங்க, சூப்பர் கலர் காம்பினேஷன் இருக்கு.
சூப்பர் கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. அப்படியே பார்த்து ம்
இதெல்லாம் அப்படியே வாங்கணும், கஸ்டமர் காட்ட கூட எப்படியே வாங்கணும். இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கு.
ம்.
சூப்பர் சூப்பர் டிசைனர் பீஸ் இருக்கு. டோட்டல் ஃபேன்சி கலெக்ஷன் வரும். இப்போ இது பாருங்க sir, boutique collection.
Boutique collections ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து ஒரு பர்ஸே வந்து டிசைனா இருக்கு பாருங்க.
இது என்ன தெரியும் உங்களுக்கு? மொபைல் போடுறதுக்கு என்னதுக்கு லெஹங்கா போட்டு மொபைல் எப்படி போடணும், இதுல போடணும்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இது சைட்ல கட்டுறது, இது டிசைன் போடுறதுக்கு எல்லாமும் என்னதுக்கு நம்ம என்ன யோசனை பண்றது, கஸ்டமருக்கு என்ன ஃபெசிலிட்டி வரணும் அந்த மாதிரி ஃபெசிலிட்டி பண்றது.
ம் ஆ ம் ம்.
பாருங்க, பூரா பிரைடல்.
ஃபுல்லா பாருங்க, கஸ்டமர் எல்லாமே ஒரு பிரைடல் ஒரு பிரீமியமானதாங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியுது.
இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு 2000, 2500 இந்த மாதிரி வந்துடும்.
ஆ ஆ.
3000 இந்த மாதிரி கலெக்ஷன், 3500 இந்த மாதிரி கலெக்ஷன் ஆறாமாக 10,000 ரூபாய், 6,000 ரூபாய், 7,000 ரூபாய்க்கு சேல் ஆகும் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம்.
ம் ம்.
இது பாருங்க, பூரா பிரைடல் கான்செப்ட் டோட்டல்.
பாருங்க, லைட் வெளிச்சத்துல அப்படியே நகையே போட தேவையில்ல போல இருக்கு. சும்மா தக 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 தகன்னு இருக்கு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா.
லைட்டிங்க தேவையில்லை அந்த மாதிரி இருக்குது.
ஆ
அப்புறம் இது பாருங்க சார், பூராவே பிரைடல்.
பாருங்க, பூராவே வந்து பிரைடல் இவ்வளவுதான் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க.
எவ்வளவு மீட்டர் இதுக்கே பாத்துக்கோங்க.
ஃபுல்லா நான் கேமராவை பின்ன லாங் ஷாட்டே வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இதுலயே கலர்ஸ் வேணும்னா வந்து ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்ல பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்க.
வீடியோ கால் வேணுமா பண்ணுங்க, நான் இதுல கலர்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு.
வீடியோ
பாருங்க,
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் தமிழ்லயே பேசுவாரு. நீங்க ஹிந்தின்னு பயந்துக்காதீங்க சூரத்தெல்லாம்.
இந்த மாதிரி ஐட்டம் உங்க ஊருக்கிட்ட 20,000 25,000 ரூபாய்க்கு விற்கிறேங்க சார்.
ஆ ம் ம்.
நான் கேரண்டி இருக்கு அதுக்கு.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பிரீமியமான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்ல, பேக்ரவுண்ட்ல பாருங்க அப்படியே அடுக்கி குமிச்சு வச்சுக்கிறாரு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெரியும். எல்லா கலர்ஸ் வெரைட்டி எல்லாமே இருக்கு. உங்களுக்கு மேல டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு பேக்ரவுண்ட் ஒரு ஒரு செக்ஷனும் இருக்குங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது மட்டும் இல்ல, சாரீஸ் டாப்ஸ் எல்லாமே இருக்கு. அதனோட வீடியோ எல்லாமே பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். அந்த வீடியோவும் பாருங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்கு தகுந்தாப்புல சூரத்திலே வந்து மெயினான ஒரு தமிழ் கடைனே சொல்லலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா. ஆனா நீங்க தானே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணா பேசுவீங்க.
100% கால் பண்ணுங்க சார், பேசுறேன் நான் உங்ககிட்ட.
ஆ ஆ. ம் ம் ம்
அப்புறம் 450 start up to 20,000 வரைக்கும் கலெக்ஷன் நம்மள்கிட்ட இருக்கு.
ஆ
450, 500, 600, 700, 800, 900, 1000, 1100, 1200 இந்த மாதிரி 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் மா ரேஞ்சுக்கே மார்க்னே இருக்கும் ரேட்டு.
ம்
நிறைய லாட் ஆஃப் கலெக்ஷன் வேணுமா? டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு. சிஓடி கூட இருக்கு நம்மள்கிட்ட.
ம் ஓ, சிஓடி இருக்கு.
கேஷ் ஆன் கேஷ் ஆன் டெலிவரின்னு எப்படின்னு 30% ஃபர்ஸ்ட், 20%, 30%, 25% எப்படி பின்கோடு இருக்கும் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பே பண்ணணும். மீதி அமௌண்ட் உங்க வீட்டுக்கிட்ட சரக்கு வரும், அப்போ பே பண்ணுங்க. அந்த மாதிரி கூட இருக்கு.
ஓகே ஓகேங்க. ம்
அப்புறம் இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு 1000 ருபீஸ் மேலே சரக்கு இருக்குல்ல, 1200, 1500, 2000, 3000, 4000 என்ன மாதிரி வேணுமா?
ம்
சிங்கிள் சிங்கிள் கூட வேணுமா தரேன் நான்.
இவரோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பார்ட்டா இருக்கு. ஃபுல்லா இது வந்து டாப்ஸ், குர்த்திஸ், லெனங்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துக்கிறோம். சாரீஸோட ரேட்லாம் கேட்டால் அசந்துருவீங்க. அதே மாதிரி டாப்ஸோட ரேட்லாம் கேட்டால் அசந்துருவீங்க. அதோட லிங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இல்லைன்னா நிறைய பேர்த்த ஒரு வியாபாரிங்களா ஆக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye bye friends.